மாஞ்சோலை தேயிலை தோட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிபிடிசி என்று அழைக்கப்படுகிற பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன், அது வந்து ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி அறநூறுக்குள்ளாக இந்தியாவுக்குள் முதல் முறையாக நுழைந்த கிழக்கிந்திய கம்பெனிகளிலே ஒரு மிக முக்கியமான கம்பெனி இந்த கம்பெனி. இந்தியாவை அடிமைப்படுத்திய கம்பெனியில் பல கம்பெனிகள் வந்தன. அந்த கிழக்கிந்திய கம்பெனி என்ற ஈஸ்ட் இந்தியன் கார்பரேஷனுங்கிறதுல இந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் ஒரு மிக முக்கியமான கம்பெனி. அது வாலாஸ் என்பவரால் வந்து ஆயிரத்தி எழுநூறுல அந்த கம்பெனி முதல் முறையாக துவக்கப்பட்டது. இந்த கம்பெனி வந்து அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அந்த மாஞ்சோலையை தொண்ணூற்றி ஒன்பது குத்தகை வருட குத்தகைக்கு அன்று இருந்த ஜமீனிடத்திலே அவர்கள் பெற்றார்கள். அதனுடைய குத்தகை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டிலே முடிவடைய இருக்கிறது. அங்கு ஏறக்குறைய ஆறு தலைமுறைகளாக ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் அங்கே தங்களுடைய அது சொந்த பூமியாக கருதி அங்கே அவர்களுக்கு அவருடைய வாழ்விடம், அவருடைய வழிபாட்டு தலங்கள் அங்கே இருக்குது. அதே போல் அவர்களுடைய புதைவிடம் அங்கே இருக்கிறது, பள்ளிக்கூடம் அங்கே இருக்கிறது, எல்லாமே அங்கே இருக்கிறது. அதே போல் அவர்களுடைய பல பேருடைய எண்ணற்றோருடைய பிறப்பிடமே அதான் பிறப்பு சான்றிதழ் அங்கே தான் இருக்கிறது. கம்பெனியுடைய குத்தகை முடிந்தவுடன் கம்பெனி போலாமே தவிர அவங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வன உரிமை சட்டத்தின்படி அவர்கள் அங்கேயே வாழ்வுரிமை தங்களுடைய காப்பாற்றிக் கொள்வதற்காக உரிமை பெற்றவர். ஆனால் இதை மறுத்துவிட்டு, இதை மறைத்துவிட்டு அவர்களை வெளியேற வேண்டும் என்று அந்த கம்பெனி மூலமாக கம்பெனியை முன்னால் நிறுத்தி தமிழ்நாட்டினுடைய வனத்துறை ஒரு தவறான செயலை செய்து வருகிறார்கள். அவர்கள் அங்கேயே வாழ்ந்து அந்த வனத்தையும் பாதுகாப்பதற்கும் அங்கு இருக்கக்கூடிய வனவிலங்கையும் பாதுகாப்பதற்கு உண்டான கடமைப்பட்டவர்கள் என்று சொன்னால் இந்தியாவிலே ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் மக்கள் இன்னும் வந்து காடுகளுக்குள்ளே வாழ. சத்தீஸ்கர் மாநிலத்தில் பெரும்பாலும் அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் காடுகளே வாழ. நார்த் ஈஸ்டில், அதே போல் ஜார்க்கண்டில், இங்கெல்லாம் வந்து அது மலை மலை மலையகத்தை சார்ந்த ஸ்டேட்டே மலையகத்தை சேர்ந்தது. இப்போ மேகாலயா, மணிப்பூர், மிசோரம் போன்ற பகுதிகள் எல்லாமே வந்து மலையகம்தான் அவருடைய வாழ்விடம். எனவே அங்கெல்லாம் மக்கள் வாழ அங்கே இருந்து அங்கே யானை இருக்குது, அங்கே வந்து நம்முடைய டைகர் புலிகள் அங்கே இருக்கிறது. பெங்கால் டைகருங்கிறதே வந்து அஸ்ஸாமு அந்த கிழக்கு மாநிலங்கள் தான் இருக்கிறது. எனவே அதே போல் இங்கே இருக்கக்கூடிய பகுதிகள் இப்போ ஆனைமலை டைகர் ரிசர்வில் இங்கே எப்படி வந்து புலிகள் காப்பகம் இருக்கிறது, அதே போல் தொழிலாளர் தொழிலாளர் இருக்கிறார்களோ அதே போல் அங்கே இருக்கக்கூடிய மாஞ்சோலை தேயிலத்தோட தொழிலாளர்களும் அங்கேயே வாழ்ந்து கொண்டு அதே போல் வனத்தையும் பாதுகாத்து அதே போல் அங்கே வனங்களையும் பாதுகாப்பதற்கு உண்டான வாய்ப்பு பெற்றவர்கள், அதை அந்த உரிமை பெற்றவர்கள். அவர்கள் அப்படித்தான் இந்த தொண்ணூத்தொன்பது ஆண்டு காலமாக அந்த வனத்தை பாதுகாத்து வருகிறார்கள். ஆனால் அவர்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றுவதற்கு உண்டான எல்லா முயற்சியிலும் இந்த அரசு ஈடுபடுகிறது. எனவே அதை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் நான் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையிலே வழக்கு தொடர்ந்து கடந்த ஆறு முறை நடைபெற்ற விசாரணையிலே நானே சென்று வாதாடி இருக்கிறேன். வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. என்னுடைய வேண்டுகோள் மிக முக்கிய. இன்று பத்திரிகையாளர் கேட்டுக்கொள்வது, இல்லை மாநில அரசு எந்த விதமான கௌரவ பிரச்சனையோடு இதை அணுகக்கூடாது.
அவர்கள் அந்த மலையிலேயே வாழ்ந்து பழக்கப்பட்டு போய்விட்டார்கள். அவர்களால் கீழே வந்து வாழ முடியாது. அவர்கள் அந்த நிலத்தை சொந்தமாக கேட்கவில்லை. அதை பயன்படுத்தி எப்படி தேயிலை காப்பி போடப்பட்டதோ அதே போல அதை பயன்படுத்தி வாழ்வதற்கு உண்டான அந்த உரிமை மட்டும்தான் கேட்கிறார். இங்கே வால்பாறையில் வாழ்கிறாங்க, கூடலூரில் ஆயிரம் லட்சம் ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, குன்னூரில் இருக்கிறாங்க, கோத்தகிரியில் உண்டு, ஏற்காடில் உண்டு. இந்தியாவினுடைய அனைத்து மாநிலங்களிலும் மக்கள் வனத்தை சார்ந்து வாழ்கிறார். அதே போல் கேரளாவில் வந்து மூணாறு லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். எனவே வந்து இந்த பகுதியிலிருந்து மட்டுமே வெளியேற்றுங்கிற போது அது உள்நோக்கத்தோடு இருக்கிறதாக தெரியுது. சில வனத்துறை அதிகாரிகள் உள்நோக்கத்தோடு செய்கிறார்கள். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதை வந்து எந்த விதமான அந்த அதிகாரிகளுடைய தவறான வழிகாட்டுதலுக்கு இலக்காகி விடாமல் மனிதநேயத்தோடு அந்த மக்களை அங்கே வாழ்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.